அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி நான்கு, உடல் நலன் அழிதல். குறட்பாக்கள் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது வரை. இந்த குறட்பாக்களில் திருவள்ளுவர் தலைவனை பிரிந்த தலைவியின் துன்பத்தையும் உடல் நலன் அழகு கெடுதலையும் விளக்கமாக கூறியுள்ளார். முதல் குறள், சிறுமை நமக்கொடிய சேற்றென்றா ரொள்ளி நறுமலர் நாணின கண். பொருள், தலைவரின் பிரிவை தாங்காத தலைவியின் அழுத கண்கள் வாசம் கொண்ட மலர்களுக்கு நாணி நின்றன. குறள் இரண்டு, நயந்தார் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண். பொருள், தலைவனை பிரிந்த தலைவியின் அழுத கண்கள் தலைவன் தன் மீது அன்பு செய்யாமையை பிறருக்கு காட்டுவன போல உள்ளன. குறள் மூன்று, தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்தநாள் வீங்கிய தோள். பொருள், தலைவனை பிரிந்த தலைவியின் தோள்கள் திருமணமான நாளில் அன்பு மிகுதியால் பெருக்கெடுத்திருந்தன. ஆனால் இப்போது தலைவனை பிரிந்ததால் உடல் மெலிந்து இருப்பதை காட்டுகின்றன. குறள் நான்கு, பணை நீங்கி பைந்தொடி சோரும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோள். பொருள், தலைவனை பிரிந்த தலைவியின் உடல் மெலிந்து அவளது பசும் பொன் வளையல்கள் கழண்டு விழும்படியாக மெலிந்திருக்கின்றன. குறள் ஐந்து, கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள். பொருள், கழண்ட வளையல்களும் மெலிந்த உடல்களும் தலைவனை கொடுமையாளர் என பிறர் கூறும் வண்ணம் இருப்பதாக தலைவி எண்ணுகிறாள். குறள் ஆறு, தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரை கொடியர் என கூறல் நொந்து. பொருள், தலைவனை கொடியர் என பிறர் கூறுவதைக் கேட்ட தலைவி துன்பமடைகிறாள். குறள் ஏழு, பாடு பருதியோ நெஞ்சே அவர் எங்கே கடைசியா முடிச்சா? குறள் ஏழு, பாடு பெறுதியோ நெஞ்சே கொடியார்க்கென் வாடு தோள் பூசல் உரைத்து. பொருள், நெஞ்சே, அவரை பிரிந்து என் உடல் மெலிந்ததை காண்பித்து பிறரிடம் நீ பெருமை கொள்கிறாயோ என கேட்பது போல உள்ளது. குறள் எட்டு, முய்க்கி முயங்கிய கைகள் ஊக்கப் பசந்தது பைந்தொடி பேதை நுதல். பொருள், அணைத்த கைகள் சற்றே தளர தலைவியின் நெற்றி பசப்படைந்தன. குறள் ஒன்பது, முயக்கிடை தன்வழி போல பசப்புற்ற பேதை பெருமழை கண். பொருள், தலைவரின் அணைப்பிலிருந்து சற்றே விலகிய போது குளிர்ந்த காற்று இடை நுழைந்தது. அதையும் பொறுக்காத தலைவியின் கண்கள் பசப்படைந்து துன்புற்றன. குறள் பத்து, கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. பொருள், தலைவியை பிரிந்த தலைவன் தலைப்படைந்து அவள் மிகவும் பசப்புற்று துன்பமடைந்தாள். நன்றி, வணக்கம்.